இது எப்படின்னா, இந்த வெயில் அடிக்குது பாருங்க, வெளி சைடு இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா சிகப்பு வரும். இதே வந்து அடியில் நிழல்ல இருக்கிறதெல்லாம் வந்து பச்சையாக இருக்குமுங்க. இப்போ வெயில் அடித்தா அந்த நிறமி வந்து வேலை செய்யுது, அதனால் சிகப்பாக தெரியுதுங்க. உள்ளே இருக்கிறதெல்லாம் பச்சையாக இருக்குது. கீழே அடிப்பாகத்தில் இருக்கிறது பச்சையாக, மேலே இருக்கிறது சிகப்பாகவும் இருக்குமுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம விதை எடுக்கிற சிகப்பு நெல்லிக்காய் மரம். இதில் ஒரே ஒரு வாட்டி விதை எடுத்திருக்கிறேங்க 2018இல். இது வந்து தெக்கலூரில் இருக்குதுங்க. நம்ம ஊர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு இருக்குது. இந்த ஒரு மரமெல்லாம் நட்டால் காய்க்காதுன்னு சொல்கிறீங்க இல்லைங்க, இது ஒரே மரம் தான். ஒரே மரத்தில் 2 கிளையாக வந்துருக்குது. இது வந்து ஃபுல்லாக காய்க்குங்க. அது 2018க்கு அப்புறம் வந்து விதை எடுக்கலை. அப்புறம் 2018இல் எடுத்ததாங்க. அப்புறம் கொரோனா வந்தது, அப்புறம் அப்படியே விட்டோம். இது சிகப்பு நெல்லிக்காய்ங்க. இந்த பக்கம் வந்து காமிங்க பால், பூரா சிகப்பு காயாக இருக்குது. இது முத்தம்போது கொஞ்சம் பச்சையாயிருமுங்க. காயாக இருக்கும்போது நல்லா சிகப்பு கலரில் இருக்குதா, சிகப்பு கலரில் இருக்குங்க. இது முத்தினா இதாகிக்கு. இது ஒரே மரம் இருந்தாலும் காய்க்குமுங்க. அந்த மாதிரி வெரைட்டி. இது நம்ம சரோஜக்காக்கெல்லாம் போட்டு கொடுத்தோம். 2018இல் போட்டு கொடுத்தது. அவங்களதுமே காய் பிடிக்குதுங்க. இப்போ நல்லா ஒரு 2-3 மரம் நல்லா காய்க்குது. மற்றபடி இது வந்து நல்லா ஒயில்டான வெரைட்டிங்க. நோயெல்லாம் வராது. மற்ற மரத்துக்கு அந்த நோய் மாதிரியெல்லாம் வருது இல்லைங்க, அந்த மாதிரியெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. இது ஓரத்தில் தான் வச்சுருக்கிறாங்க, தண்ணியெல்லாம் இல்லை. இந்த மரம் வச்சு எத்தனை வருஷங்க காய்ச்சு? 18ங்க. இந்த மரத்தை வச்சு 18 வருஷம் ஆச்சாமா. இது எத்தனை வருஷமாக காய்க்கும்? 5 வருஷமாக காய்க்குங்களா? 3 வருஷத்தில் காய்ச்சிடுது. அதாங்க ஒரு 3 வருஷம் 4 வருஷத்தில் காய்க்க தொடங்கிடுது. இதிலேருந்து சரோஜாக்காக்கு எடுத்து போட்டு கொடுத்ததெல்லாம் 4 வருஷத்தில் காய்க்க தொடங்கிருச்சுங்க. அதுவும் ஃபுல் ஈல்டு வருதுங்க. மரம் இந்த சைஸ் ஆகலை, மரம் சின்ன மரமாக தான் இருக்குது அது. ஆனால் நல்லா காய்க்குது. அக்கா தோட்டத்துக்கு போனால் அதையும் வீடியோ எடுத்து அனுப்புகிறோம். இல்லை அக்காவையே வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லி இதில் போட்டு விட்றோங்க. இந்த வருஷம் நம்ம சிகப்பு நெல்லி போடுவோம். போன வருஷம் வந்து சிகப்பு நெல்லி போடலை. அதுக்கு முன்னத்த வருஷம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து நண்பர் பொன்கண்ணன் இருக்கிறாரு. அவங்க பெரியப்பா தோட்டத்தில் அந்த மரம் இருக்குது. அதிலிருந்து காய் வாங்கி போட்டோம். இந்த வருஷம் இந்த மரத்துலேருந்து போடுவோமுங்க. நம்ம எதுவுமே வந்து இப்படி விற்று வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணணும். இல்லைன்னா அது எப்படி காய்க்குதுன்னு தெரியாதில்ல. இப்போ இந்த மரத்தை வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். நானும் 10 வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இதே சைஸ்லேருந்து காய் பிடிச்சிட்டு தான் இருக்குது. தண்ணி விட்டாலும் விடலைனாலும் அது பாட்டு காய் பிடிச்சிட்டே தான் இருக்குதுங்க. ரெண்டாவது இது ஏன் அப்படின்னா, இங்கே வந்து எதையுமே கிளைச்செல்லாம் விட்றதில்ல. இந்த புல்லு கில்லு எல்லாம் இப்படியே விட்டுறாங்க. இந்த களை மருந்து அடிக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறதில்ல. பாருங்கள், அதுக்கு இப்போ பின்னாடி இருக்கிறத அந்த கத்தாழையாட்டு இருக்கிறத உருகுமஞ்சி. அது வந்து கக்குவானுக்கு நல்ல ஒரு மருந்துங்க. அது கீழே வந்து மண் நல்லா பொல பொலன்னு இருக்குங்க. இந்த மாதிரி உயிர் சூழலோடு இருக்கிறதுனால இந்த மரம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது பாட்டுக்கு சும்மாவே காய் பிடிச்சிட்டே இருக்குது. காயெல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா ஃபுல்லாக பிடிச்சிருக்குது. இந்த கொம்பில் பாருங்க, அப்புறம் ரெண்டாவது இது கீழே புழங்கிட்டு இருக்கிறதுனால கவாத்து பண்ணி மேலே விட்டாங்க. இப்படி எல்லாம் மரத்து கீழாலேயே வச்சா காய் பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அப்படி இல்லைனாலும் கீழே வந்து இந்த நெட்டை பிடிச்சிட்டு அப்படியே உலுக்கி விட்டோம்னா ஃபுல்லாக கொட்டிருமுங்க. இந்த நெல்லிக்காய் வந்து நல்லா உடம்புக்குள்ளேயும் போய் வேலை செய்யுங்க. வாதம் பித்த கபம் எந்த உடலாக இருந்தாலும் நெல்லிக்காய் வந்து சாப்பிடக்கூடிய ஒரு பழம். இதை வந்து நானும் ஒரு வீடியோ போடணுன்ட்டு இருக்கிறேன். நம்ம உணவை வந்து எப்படி செலெக்ஷன் பண்ணுறது, நம்ம உடம்பு வந்து எந்த மாதிரி உடல்வாகு, இதையெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக சாப்பிட்டோம்னா தான் வந்து நம்மளுக்கு நோய் வராமல் இருக்குங்க. நெல்லிக்காய் வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த மாதிரி நாட்டு நெல்லிக்காய் வந்து நீ வர்ற மார்கழி தையில் வந்து சீசன் வரும். அப்போ வந்து நீங்களும் எடுத்து ஒன்றா இந்த கேரட்டு இதெல்லாம் துருவுறோம் இல்லைங்க, அதில் அந்த காய் துருவுறதில் துருவி காயை போட்டு எடுத்து தேனில் ஊற போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா எப்படியும் நெல்லிக்காய் எடுத்து இட்லி சட்டியில் ஆவியில் வேக வச்சு அப்படியே நசுக்குனீங்கன்னா விதை தனியாக வந்துடும். அப்படி போட்டு இந்த வத்தல் எடுத்து காய போட்டு பவுடராக அரைச்சும் தினம் ஒரு டீஸ்பூன் சுடு தண்ணியில் போட்டு குடிச்சிக்கலாம். இல்லைன்னா அப்படியே வாயில் போட்டுக்கலாங்க. நல்லா வேலை செய்யுங்க, நல்லா வேலை செய்ய பொழுது வரைக்கும் புத்துணர்ச்சியாக இருக்குது. வயசாகாது சீக்கிரமாக. மெயினாக அதுதாங்க. நெல்லிக்காய் ஒரு காயகல்பம், வயசே ஆகாதுங்க. இந்த மரம், அதாவது மரத்தை காமிங்க மரத்தை காமிங்க அப்படிங்கிறீங்களுங்க, எந்த மரத்தில் விதைய எடுத்து போடுறேன்னு. நான் இப்போ இது பக்கமாக இருந்துங்காட்டி வந்துட்டேன். அந்த நீங்கள் சிகப்பு பன்னீர் கொய்யா எடுத்து போட சொன்னீங்க, அதெல்லாம் மரம் லோக்கல் இல்லைங்க, அதெல்லாம் கேரளாவில் இருக்குது. கேரளா போனால் தான் எடுத்து போட முடியுங்க. அந்த சீசனுக்கு நம்ம கேரளா போனால் எடுத்து போட்டுடலாம். இந்த நெல்லிக்காய் வந்து இந்த வருஷம் போடுவோம் சிகப்பு நெல்லி. இது நெல்லிக்காய் தோப்பாக கூட நடலாம். நெல்லிக்காய் தோப்பு கூட இதை வச்சு உருவாக்கிட்டோம்னா எந்த மெயின்டெனன்ஸும் இல்லாமல் சும்மாவே காய் பிடிச்சிட்டே இருக்குங்க. எதிர்காலத்தில் நெல்லிக்காயினுடைய தேவை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகிடுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தணும்னா கட்டாயமாக வந்து நம்மளுக்கு நாட்டு நெல்லிக்காய் வேணுமுங்க. இத்தனை ஹைப்ரிட் நெல்லிக்காயை சாப்பிட்டு எந்த ரிசல்ட்டும் நம்மளுக்கு வரல. அதனால் நாட்டு நெல்லிக்காய் கட்டாய தேவை. இந்த வருஷம் நெல்லிக்காய் கிடச்சிதுன்னா நான் சொன்ன மாதிரி காய் துருவுறதில் துருவி நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு தேனில் ஊற போட்டுருங்க. இல்லை அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு விதையை நீக்கிட்டு நல்லா காய வச்சு எடுத்து மிஷினில் கொடுத்து நல்லா நயம் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. வருஷம் பூரா நெல்லிக்காய் பயன்படுத்திகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நம்ம பதப்படுத்தி வச்சுட்டா மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இந்த செடிகள் வந்து அடுத்த வைகாசியில் கிடைக்குங்க. ஏன்னா தை மாதம்தான் பழுத்து கீழே விழுகு. அப்புறம் எடுத்து போட்டோம்னா வைகாசி ஆயிரும். அடுத்த ஆண்டு நம்மக்கிட்ட சிகப்பு நெல்லி கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.